என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி! என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி!
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி! என் கற்பாறையும் கோட்டையும் அவரே! எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே! என் கேடயமும் புகலிடமும் அவரே.
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி! என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி!
ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்க அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர்; அவர்களின் வாழ்நாட்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை.
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி! என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி!